ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to triple A cooking channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இப்போ ஃபஸ்ட் டைமாக நம்ம வீடியோ போடுறோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, katharikai thokku ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக பிரியாணிக்கும் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு வந்து நல்லா உரித்து தட்டி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கூட ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதில் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா நல்லா காரம் கொடுக்கும், அதுக்காக பச்சை மிளகா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு ஃபஸ்ட்டே சேர்த்து நம்ம வதக்கிக்கணும். இதில் வந்து ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்து இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நிறைய மல்லி இலை வந்து சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்க்குறதுனா நல்லா வாசமாக இருக்கும். அந்த கத்திரிக்காவோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு அதிகமாக தெரியாது. மல்லி இலை வந்து ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காய் வெள்ளை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை வெள்ளை கத்திரிக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி இந்த எண்ணெயில் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். என்ன மசாலானா குழம்பு மசாலா தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் இது வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து திரும்பவும் நான் மல்லி இலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதை மூடி வச்சிங்க அப்படின்னா இது நல்லா குழஞ்சி வந்துடும். இதை நல்லா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் முழுசு முழுசு இல்லாமல் நல்லா வதங்கி வந்திருக்கும். உப்பும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், கரெக்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சூப்பரான katharikai thokku வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.